IlayathalapathyVijay இயக்குனர் ஹெச் வினோத் கூட்டணியில் உருவாகி வர்ற படம்தான் ஜனநாயகன். இந்த படம் அரசியல் மற்றும் சமூக விஷயங்களை மையமா வைத்து எடுக்கப்பட்டிருக்கிறதால விஜய் ரசிகர்கள் மட்டும் இல்ல, மொத்த தமிழ் சினிமாவே இந்த படத்தை கவனிச்சிட்டு இருக்கு. இந்த படத்தை தயாரிக்கிறது முன்னணி தயாரிப்பு நிறுவனமான KVN நிறுவனம். இசைக்கு அனிருத் ரவிச்சந்தர். இந்த ஒரு விஷயமே போதும், பாடல்கள், பின்னணி இசை எல்லாமே வேற லெவல்ல இருக்கும்னு ரசிகர்கள் நம்புறாங்க. ஏற்கனவே விஜய் அனிருத் கூட்டணி நிறைய ஹிட் படங்களை கொடுத்திருக்கிறதால ஜனநாயகன் இன்னொரு மைல்கல்லா இருக்கும்னு பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த படத்துல விஜயோட சேர்ந்து பூஜா ஹெக்டே, மமிதா பைஜு, பாபி தேயோல், நரேன், பிரியாமணி, பிரகாஷ்ராஜ் மாதிரி பல முன்னணி நடிகர்கள் நடிச்சிருக்காங்க. குறிப்பா வில்லன் ரோல்ல பாபி தேயோல் நடிக்கிறது படத்துக்கு இன்னும் ஹைப்ப ஏத்துது. அதே மாதிரி பிரகாஷ் ராஜ், நரேன் மாதிரி அனுபவம் உள்ள நடிகர்கள் இருப்பதால அரசியல் சம்பந்தமான சீன்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும்னு சொல்லப்படுது. சமீபத்துல மலேசியாவுல நடந்த இசை வெளியீட்டு விழா மிக பெரிய அளவுல ரசிகர்கள் முன்னிலையில நடந்துச்சு. வெளிநாட்டிலேயே இப்படி ஒரு நிகழ்ச்சி நடந்திருப்பது ஜனநாயகம் படத்துக்கு சர்வதேச கவனத்தை கொண்டு வந்திருக்குது. அனிருத் இசையில வெளியான பாடல்கள் ஒலிச்சதும் ரசிகர்கள் அரங்கமே அதிர்ற அளவுக்கு உற்சாகமா ரியாக்ட் பண்ணாங்க. இப்போ இசை வெளியீட்டுக்கு பிறகு அனைவரும் கேக்குற ஒரே கேள்விதான் என்னன்னா, ஜனநாயகன் ட்ரெய்லர் எப்போ வரும்? டைட்டில், பாடல்கள், போஸ்டர்கள் வந்ததிலேயே சோஷியல் மீடியாவுல பெரிய பேசுபொருளா மாறின நிலையில ட்ரெய்லர் வந்தா அது இன்னும் பெரிய விவாதமா மாறும்னு எதிர்பார்க்கப்படுது. முக்கியமான விஷயம் என்னன்னா, ஜனநாயகம் தான் விஜய் நடிக்கிற கடைசி படம்னு விஜயே அதிகாரப்பூர்வமா அறிவிச்சிருக்கார். அரசியல்ல முழுமையா ஈடுபட போற நிலையில இந்த படம் சினிமாவை தாண்டி அரசியல் களத்திலையும் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும்னு விஜய் ரசிகர்கள் நம்புறாங்க. இதற்கிடையில ரிலீஸுக்கு முன்னாடியே ஜனநாயகம் சாதனை படைத்திருக்குதுன்னு தகவல் வெளியாகி இருக்கு. அதாவது இதுவரை 24,500 டிக்கெட்டுகள் முன்பதிவு, அதன் மூலம் 7.5 கோடி ரூபாய் வசூல். ட்ரெய்லர் கூட வரல, அதுக்குள்ள இந்த அளவுக்கு வசூல்னா இந்த படத்துக்கு இருக்கும் எதிர்பார்ப்பு எவ்வளவு பெரியதுன்னு சொல்லி தெரியணும். மொத்தத்துல ஜனநாயகம் ஒரு படம் மட்டும் இல்ல, விஜயின் கடைசி சினிமா அத்தியாயம்னு தான் ரசிகர்கள் இத பாக்குறாங்க.